මන්ත්‍රීතුමා ඇප දෙන්න ආවද?
නෑ නෑ, බලලා යන්න ආවේ. ආණ්ඩුවට වැඩ බැරි වෙනකොට ඉතින්.
அரசியலில் அர்ஜுனா எம்பியின் தலைவர் பிரபாகரன், எனது தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ. ஆனால் அவர்கள் இருவரும் ஒத்துப்போக மாட்டார்கள். ஆதலால் எனது தலைவர் அவரின் தலைவருக்கு எதிராக யுத்தம் செய்தார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கைது செய்யப்பட்டு கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்ட நிலையில் அவரை பார்ப்பதற்காக கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், அர்ச்சுனா எம்பி நாடாளுமன்றத்திலே வடக்கு மக்களின் உண்மையான பிரச்சினைகள் தொடர்பிலே கதைப்பதோடு எதிர்க்கட்சியின் பெரும் பங்கையும் தனி ஆளாக குரல் கொடுக்கிறார். அவ்வாறான ஒருவருக்கு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டால் அதற்கு நாம் முன்னிலையாக வேண்டும். எனது தலைவரின் கொள்கை யாருக்கும் கருணை கொள்வதாகும். அதையே நானும் பின்பற்றுகிறேன். அர்ச்சுனாவை போலவே வடக்கு இளைஞர்களின் மனதில் எமக்கு எதிராக வெறுப்பையும் விதைத்துள்ளன. நாம் அவற்றை போக்க வழி செய்ய வேண்டும் என்றார். அர்ச்சுனா எம்பி தவறு செய்திருந்தால் அது தொடர்பிலே வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கலாம். அதனை விடுத்து அரசியல் பழிவாங்கல் அரசாங்கம் முனையுமானால் அதற்கெதிராக நாம் போராடுவோம்.